Hola! Vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
Rahu Ketu ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டணும், அதுதான் இந்த ராகு. இந்த வேலைக்காரனை இவங்கிட்ட எப்படியாவது வேலை வாங்கணும்னா இவன் ஆசையை தூண்டணும். தம்பி ஒரு லட்சம் சம்பளம் வந்துரு பார்த்துக்கலாம், மத்தியானம் சாப்பாடு இருக்கும், காலையில் டிஃபன் இருக்கும், போக வர வண்டி இருக்கும், அது இருக்கும் இது இருக்கும்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அங்கே வேலை செஞ்சுட்டு பார்த்தா ஒன்றுமே இருக்கு. கேது அப்படியே ராகுக்கு ஆப்போசிட் கிரகம். நம்மளை வந்து ரொம்ப நுணுக்கமாக வேலை செய்ய சொல்லி வேலை வாங்க. தம்பி இந்த வேலையை கொடுத்துட்டல, இதை நல்லா ரிசர்ச் பண்ணி பண்ணணும், இது ஒரு வித்தியாசமானது இந்த வேலை, இந்த வேலைக்கு நான் இதுக்கே ரிசர்ச் பண்ணணும், நான் என்ன டாக்டரேட் பட்டமாக வாங்க போகிறேன், இது ஒரு சாதாரண வேலை, ரெண்டு நாளில் முடிச்சிடலாம். ரெண்டு நாளெல்லாம் முடிச்சேன்னா அது என்ன வேலை செய்வே நீ? ரெண்டு நாளில் முடிக்கிற வேலையா அது? பத்து நாள் எடுத்துக்க. அவங்க வேலையை கொடுக்கறதுக்கு முன்னாடியே நம்மளை முதல்ல ஆராய்ச்சி பண்ணுவாங்க. குரு வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கு, நல்ல நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி இருக்கவங்க எந்தெந்த துறைகளில் கால் வச்சாலும் பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு பண்ணுற ஒரு எம்ப்ளாயி இருப்பார். எப்படி இருந்தாலும் டென்ஷன் இருக்கும். ஏன்னா எல்லா வேலையும் பண்ணுறதுக்கு ஆள் இருந்தாலும் நான் தான் பண்ணுவேன். எனக்கு டப்பிங் ஆ தெரியும், நான் பேசிக்கிறேன். எப்பா அதுக்கு ஸ்கிரிப்ட் எழுதணுப்பா, யாருப்பா யாராவது இருக்கீங்களா அப்படின்னா நாளைக்கு தரேன் வாங்க, அந்த வேலையும் அதுவே செய்யும். எப்பா இங்கே எடிட்டிங் ஏதாவது எடிட்டிங் எங்கே சார் எடிட்டரு இந்த மாதிரி பண்ணணும் சார், நான் கொடுங்க நானும் அதே பண்ணித்தரேன். கடைசியாக இப்படியே போய் என்ன ஆகும்னா, எப்பா குப்பையாக இருக்குது எங்கப்பா ஆளை காணோம்னா அதுவே எடுத்து கூட்டம் வேறு ஆரம்பிச்சிடும். ஜோதிடம்ங்கிறது ரொம்ப சீரியஸான விஷயம் மட்டும் கிடையாது, கெட்டதை சொல்கிற விஷயம் மட்டும் இல்லை, நல்லதும் பலவிதமான சுவாரஸ்யமான தகவல்களை சொல்கிறதும்.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். பாரம்பரிய ஜோதிடர் பொன் வடிவேல் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம். ராகு கேது
ராகு ம் கேது ம்
இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஜோதிடத்தையே ஆள்றவங்களும் இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்களை பற்றி இன்னைக்கு வரைக்கும் பலவிதமான வித்தியாசமான தகவல்கள் இன்னைக்கு வரைக்கும் இவங்களை பற்றி புரிஞ்சுக்க முடியாத ஒரு ஆய்வுகளையெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க இந்த ராகு கேது தான். இது எப்படி வேலை செய்யும், இது தடுக்குமா கொடுக்குமா, இல்லை கொடுத்துட்டு எடுக்குமா, இல்லை எடுத்துட்டு கொடுக்குமா, எதுவுமே இன்னைக்கு வரைக்கும் ஜோதிடர்கள் வந்து இது விதமான ஒரு குழப்பத்திலேயே தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ம் கொடுக்கணும்.
ராகு கொடுக்கும்பாங்க, கேது கொடுக்கும்பாங்க, கேது கெடுக்கும்பாங்க, மாற்றி மாற்றி பேசுவாங்க. அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு நிழல் கிரகம் இந்த ராகு கேது. மூணுல ராகு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இந்த சொல்லுவாங்கல்ல, ஒரு சரி ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டணும் அப்படின்னு, அதுதான் இந்த ராகு.
ம்
இந்த வேலைக்காரனை இவங்கிட்ட எப்படியாவது வேலை வாங்கணும்னா இவன் ஆசையை தூண்டணும். தம்பி ஒரு லட்சம் சம்பளம் வந்துரு, பார்த்துக்கலாம். அங்கே வந்தீங்கன்னா உனக்கு அது இருக்கும், இது இருக்கும், மத்தியானம் சாப்பாடு இருக்கும், காலையில் டிஃபன் இருக்கும், போக வர வண்டி இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அங்கே வேலை செஞ்சுட்டு பார்த்தா ஒன்றுமே இருக்காது. இது ராகு. ஆசையை தூண்டி விட்டு பலவிதமான ஆசைகளில் உங்களை உள்ள தள்ளி, இது வேலை ரொம்ப சாதாரண வேலை தான், நீங்களாம் ரொம்ப அசால்ட்டாக பண்ணிடுவீங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போய் நம்மளை கடைசியாக வேலை செய்ய வச்சு கடைசியாக பார்த்தா, என்னையா நீ பாட்டு கூட்டு போன அங்கே பஸ் இருக்குன்னா ஒன்றுமே இல்லையே, வண்டியை கேட்டால் நீயே ஏறி போன்றாங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லையப்பா, சாப்பாடு இருக்குன்னு அங்கே போய் பார்த்தா சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை, நான் எங்கேயா போய் சாப்பிட்றது, பக்கத்தில் ஹோட்டல் கூட இல்லையா, அது இல்லாமல் ஆஃபீஸை கொண்டு போய் அங்கே வச்சுருக்கேன், எவ்வளோ தூரம் நான் போகிறது, பேசாமல் ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அந்த பொழப்பையும் நீ கெடுத்து விட்டு போயிட்ட அப்படிம்பாங்க. ஆசை காமிச்சு வேலை வாங்குவாங்க. கேது அப்படின்னா கேது இதை விட கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணும், ஆசையெல்லாம் ஒன்றும் காமிக்காது. ஆனால் நம்மளை எப்படி சொல்லும் அப்படின்னா, தம்பி இந்த வேலையை கொடுத்துட்டல, இதை நல்லா ரிசர்ச் பண்ணி பண்ணணும், இது ஒரு வித்தியாசமானது இந்த வேலை, நீ ஏன் ரிசர்ச் பண்ணு, இதை பற்றி ரிசர்ச் பண்ணு, எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு நான் எதுக்கே ரிசர்ச் பண்ணணும், நான் என்ன டாக்டரேட் பட்டமாக வாங்க போகிறேன், இது வேலைக்கு நான் எதுக்கு, இது ஒரு சாதாரண வேலை, ரெண்டு நாளில் முடிச்சிடலாம். ரெண்டு நாளெல்லாம் முடிச்சேன்னா அது என்ன வேலை செய்வே நீ? ரெண்டு நாளில் முடிக்கிற வேலையா அது? பத்து நாள் எடுத்துக்க, பத்து நாள் இதை ரிசர்ச் பண்ணி இன்ச்சு பை இன்ச்சாக பார்த்து. இப்போ மூன்றாம் பாவகம் முதலாளித்துவத்தன்மை அப்படிங்கிற சொல்கிற மூன்றாம் பாவகத்தில் கேது இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. கேது அப்படியே ராகுக்கு ஆப்போசிட் கிரகம், தலைப்பகுதி வால் பகுதி அப்படின்னு வச்சு. ராகு வந்து ஆசை வார்த்தை காமிச்சு வேலை வாங்கும். கேது எப்படின்னா நம்மளை வந்து ரொம்ப நுணுக்கமாக வேலை செய்ய சொல்லி வேலை வாங்கும். நுணுக்கமாக வேலை செய்ய சொல்லணும். ஒரு வேலையை கொடுக்குறாங்க அப்படின்னா அதை பற்றி நம்மளை ஆராய்ச்சி பண்ண சொல்லுவாங்க. அவங்க வேலையை கொடுக்கறதுக்கு முன்னாடியே நம்மளை முதல்ல ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இவன் வந்து இவனுடைய சரித்திரம் என்ன, இவன் இங்கேயா வேலை செஞ்சான், அங்கே இவன் என்ன வேலை செஞ்சான், இந்த வேலையை அவன் கரெக்டாக முடிச்சிருவானா, இதை பற்றி இவன் என்ன படிச்சிருக்கான், இதை பற்றி நம்மளை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அப்புறம் நம்மக்கிட்ட வேலையை கொடுத்து நம்மளை வேற அதை ஆராய்ச்சி பண்ண சொல்லி, அந்த நம்ம ஏற்கனவே பல ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்திருப்போம். நம்மளை இவங்க கொடுக்குற வேலைக்கு டாக்டரேட் வரைக்கும் பண்ண சொல்லுவாங்க ஆராய்ச்சி. நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணி வேலையை கொடுத்து எப்போ கொடுப்பீங்க சார் அப்படின்னு, சார் ஒரு ரெண்டு நாளில் கொடுத்துட்றேன் சார். ரெண்டு நாளில் இது முடிக்கிற வேலை இல்லைங்க, இதில் அவ்வளோ ஒர்க் இருக்குது. நீங்கள் அப்போ அதை பற்றி ஆராய்ச்சிலாம் பண்ண மாட்டீங்களா, ஆய்வு பண்ண மாட்டீங்களா? ஆய்வு பண்ணி பண்ணுங்க, ரிசர்ச் பண்ணுங்க. ஒரு வேலையை எடுத்தீங்கன்னா இதுக்குள்ளே அவ்வளோ விஷயம் இருக்குது. நானே நிறைய யோசித்து இந்த வேலையை வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எப்போ இதை இப்படி சீக்கிரம் முடிச்சிங்கன்னா அது கரெக்டாக வந்திருக்கு, அவ்வளோ பர்ஃபெக்டாக வராது. நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை பற்றி முதல்ல ரிசர்ச் பண்ணுங்க, போய் படிச்சுட்டு வாங்க, அப்புறம் நான் இந்த வேலையை உங்களுக்கு தரேன் அப்படின்லாம் பேசுவாங்க. அவங்க ஏப்பா நான் ஏற்கனவே படித்து படிச்சே பாதி வாழ்க்கை போச்சு, நீ இது வேற நான் படிக்கணுமா சார்? அதெல்லாம் பண்ணித்தரேன் சார், கொடுங்க சார் அப்படின்னா, முதல்ல போய் படிங்க, என்ன மாதிரி வேலை எப்படி இருக்கும் அதெல்லாம் போய் படிச்சுட்டு வாங்க, அப்புறம் நம்ம பேசிக்கலாம். பட் இந்த வேலை உங்களுக்கு தான், ஏன்னா நீங்கள் அங்கே வேலை செஞ்சுருக்கீங்க இல்லையா, இந்த வேலையை நான் உங்களுக்கு தான் தருவேன், ஆனால் இதை பற்றி நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு படிச்சுட்டு ஏதோ ரெண்டு மூணு டீட்டெயிலாம் சொல்லி கிள்ளி அப்படி அந்த வேலையை வாங்கினோம்னா நம்ம கூடவே இருந்து இதை பற்றி சொல்லி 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 அந்த வேலையாகவே நம்மளை மாற்றி அப்புறம் வேலை வாங்கிடுவாங்க. நம்ம வேலை அந்த வேலையை முடித்து கொடுத்து பத்து நாள் கழித்து நம்ம அதுலேருந்து வெளியில் வர முடியாமல் பல வகையில் திண்டாடுவோம். அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட இருக்க எல்லா திறமைகளையும் உறிஞ்சி வேலை வாங்கக்கூடியவர்கள் இந்த கேது. ஸோ இப்படி ஒவ்வொரு முதலாளிகளும் ஒவ்வொரு விதமாக வேலை வாங்குறாங்க.
இப்ப மூன்றாம் பாவகத்துல வந்து எந்த பிளானட்ஸுமே இல்லை, எந்த கிரகங்களுமே இல்லை அப்படின்னா
ஒரு பாவகத்தில் எந்த கிரகமுமே இல்லை அப்படின்னா மூன்றாம் பாவக அதிபதி ஏதாவது ஒரு இடத்துல இருப்பார், இல்லை ஏதாவது ஒரு கிரகம் வந்து அந்த மூன்றாம் பாவகத்தை பார்க்கும். ஏதோ ஒன்று நட இருக்கணும் தானே, எதுவுமே இல்லாமல் இருக்காது. இப்போ நீங்கள் சொல்கிறத வந்து மூன்றாம் பாவகத்தில் எந்த கிரகமுமே இல்லை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். மூன்றாம் பாவகத்தை எந்த கிரகமுமே பார்க்கலன்னு வச்சுக்கலாம், அப்போதான் எதுவுமே இல்லாமல் இருக்கும். பட் மூன்றாம் பாவக அதிபதி ஏதாவது ஒரு இடத்துல இருப்பார்.
மூன்றாம் பாவ அதிபதினா யாரு?
இப்போ மூன்றாம் பாவகத்துக்கு உரியவர், ஒரு வீட்டுக்கு உரியவர்னு சொல்லுவோம். ஒரு உதாரணத்துக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா மேஷ லக்கணம்னு எடுத்துக்கலாம். மேஷ லக்கணத்துக்கு மூன்றாவது வீடு மிதுனம். மிதுனத்துக்கு உரிய மனிதர் யார்? அந்த ஒரு கிரகமும் மனிதர்னு வச்சுக்கோமே, நம்ம கிரகத்தை மனிதனாகவே பார்ப்போம். புதன். அந்த புதன் எங்கேயாவது இருப்பார், ஏதோ இந்த வீட்டுக்குள்ளே தானே, பன்னெண்டு கட்டத்துக்குள்ளே தான் எங்கேயாவது இருப்பார். அந்த பன்னெண்டு கட்டத்திற்கு தகுந்தாற் போல அவர் நடந்துக்குவார். இப்போ உதாரணத்துக்கு ஒரே ஒரு பாவக வேற ஒரு இடத்துல இருக்கிறத பற்றி மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ மூன்றாம் பாவகத்திற்கு உரியவர் புதன். மேஷ லக்கணத்துக்கு மூன்றுக்கு உரியவர் மிதுனம், மிதுனத்துக்கு உரியவர் புதன் அப்படின்னு வச்சுக்கோமே. அந்த புதன் அப்படிங்கிறவர் எங்கே இருப்பார் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் ஒரு ஒரு ஐந்தாம் பாவகத்தில் இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. மேஷ லக்கணத்திலேருந்து ஐந்தாம் பாவகம் சிம்ம ராசி, அதில் இருக்கார் புதன். மூணுக்குரியவர் ஐந்தாம் பாவகத்தில் இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோம். அப்படின்னா இவர் ஒரு முதலாளியா இருக்கிறார். இவர் ஒரு முதலாளியா இருக்காருன்னா அவர் என்ன மாதிரி பேசுவார்னா, சிம்ம ராசி அப்படிங்கிறது சிங்க ராசி, அது ஒரு அதிகார தோரணையை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. புதன் அப்படிங்கிறது ஒரு காமெடியான ஒரு கிரகம், இரட்டைப்படை மனநிலையில் இருக்க வைக்கிற ஒரு ஒரு கிரகம். அது இப்போ இவர் அதிகார தோரணையாகவும் இருப்பார், அதே சமயம் மனசுக்குள்ள ஒரு விதமான இரட்டை நிலையும் இருக்கும். இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி நம்ம பார்க்கணும். அவர் இருக்கிற இடம் வந்து ஒரு அதிகாரமான ஒரு இடம், நல்ல பெரிய இடத்துல கிடைக்கும், ஒரு பெரிய அலுவலகத்தில் ஒரு பெரிய முதலாளிக்கு பக்கத்தில் இருப்பார். அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய ஆஃபீஸோ இல்லை சொந்த தொழிலோ பண்ணுவார். அந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது இவர் ரொம்ப காமெடியாக பேசி வேலை வாங்குவார். அவருக்கு வந்து அந்த மாதிரி இடத்துல இவ்வளோ நல்லா பேசுகிறாருப்பா, ஆஃபீஸை பார்த்தா அவ்வளோ பெருசு இருக்குது, ரொம்ப சாதாரணமாக பேசுகிறாருப்பா, நம்ம போனோம் நல்லா காமெடியாக சிரிக்க சிரிக்க பேசுகிறாரு, பேசி வேலை வாங்குறாரு. அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கும். அந்த இடத்த யார் பார்க்கலனாலும் சரி, அந்த இடத்துல யார் இல்லைன்னாலும் சரி, அந்த கிரகம் எந்த இடத்துல இருக்கோ அதற்கு தகுந்தாற்போல் அந்த இடத்துக்குரிய தன்மையை எடுத்துக்கிட்டு அது வேலை செய்யும்.
எப்ப பார்த்தாலும் அலுவலகத்துல டென்ஷனா சுத்துவாங்கல்ல, அவங்களோட ஜாதக அமைப்பு என்ன மாதிரி இருக்கும்? ஏன் அவங்க அப்படி சுத்துறாங்க?
எம்ப்ளாயி அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு எம்ப்ளாயி எப்போ பாரு எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு பண்ணுற ஒரு எம்ப்ளாயி இருப்பார். நீங்கள் ஒரு ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா டப்பிங் பேசும், அதுவே எடிட்டிங் பண்ணும், அதுவே ஸ்கிரிப்ட் எழுதும், அதுவே கேமரா ஆப்ரேட் பண்ணும், பத்தாவதுக்கு அதுவே உட்காந்து ஆங்கரிங்கும் பண்ணும். இப்படி ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கும். இவங்களுக்கு டென்ஷன் இருக்கும் தானே, எப்படி இருந்தாலும் டென்ஷன் இருக்கும். ஏன்னா எல்லா வேலையும் பண்ணுறதுக்கு ஆள் இருந்தாலும் நான் தான் பண்ணுவேன், நான் தான் பண்ணுவேன், எனக்கு டப்பிங் ஆ தெரியும், நான் பேசிக்கிறேன், எப்போ அதுக்கு ஸ்கிரிப்ட் எழுதணுப்பா, யாருப்பா யாராவது இருக்கீங்களா அப்படின்னா நான் எழுதி தரேன் வாங்க, அந்த வேலையும் அதுவே செய்யும். இதை செய்யும்போது இன்னொரு வேலை நிற்கும் தானே. எப்பா இங்கே எடிட்டிங் ஏதாவது எடிட்டிங் எங்கே சார் எடிட்டர் இந்த மாதிரி பண்ணணும் சார், நான் கொடுங்க நானும் அதே பண்ணித்தரேன், நான் பண்ணுவேன் எடிட்டிங் அப்படிங்கும். கடைசியாக இப்படியே போய் என்ன ஆகும்னா, எப்போ குப்பையாக இருக்குது எங்கேப்பா ஆளை காணோம்னா அதுவே எடுத்து கூட்டம் வேறு ஆரம்பிச்சிடும். இது இந்த கேரக்டருக்கு எப்பயுமே ஒரு டென்ஷன் இருக்கும். ஏன்னா அதோட வேலையை அது பார்த்தா தானே அதுக்கு டென்ஷன் இருக்காது. எல்லா வேலையும் சேர்த்து பார்க்கணுன்னு அதுக்கு ஒரு ஆசை இருக்கும். எல்லாத்தையும் கற்றுக்கணும் இங்கே போனால் அப்படின்னா என்ன மாதிரி அமைப்பு இருக்கும் அப்படின்னா, இதுதாங்க வந்து ஒன்று, இவங்களுக்கு சனி வக்ரகதியில் இருக்கணும். ஒரு சனி வக்கரமாக இருக்கிறவன் பார்த்தீங்கன்னா, சனி நார்மலாக இருந்தது அப்படின்னா நார்மலாக தான் இருப்பான். சனி வக்கரம் ரிவர்ஸில் இருக்குது, அதாவது ரொம்ப மெதுவாக சுற்றக்கூடிய ஒரு கிரகம் அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக இருந்தால் அது வேகமாக இயங்கக்கூடிய ஒரு கிரகமாக நம்ம எடுத்துக்கணும் எடுத்துக்கணும் ஆக்சுவலாக சனி வேகமாக இயங்கக்கூடிய கிரகம் இல்லை, பட் அது ரிவர்ஸில் நமக்கு வக்ரமில் இருக்குது அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பூமி அதோட மூமெண்ட்டில் நம்ம ரெண்டு பஸ்ஸில் போகும்போது எப்படி ஒரு பஸ்ஸு பின்னாடி மரமெல்லாம் போகிற மாதிரி இருக்கும் அப்படி தோணும்ல, அது மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இப்போ சனி வக்கரமாக இருந்தது அப்படின்னா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வான். ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே போகிறீங்க அப்படின்னா அக்கௌண்டண்ட்டாகவும் இருப்பான், அக்கௌண்ட்டும் தெரியும் அவனுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதுக்கு சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமிங்கும் தெரியும், மார்க்கெட்டிங் பேசணும்னா மார்க்கெட்டிங்கும் பேசுவார். இப்படி எல்லா வேலையும் பண்ணுவார். இவங்களுக்கு அந்த டென்ஷன் இருக்கும். இவங்களை வந்து நீங்கள் டென்ஷன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், எப்பா நீ ஒரு வேலையும் செய்யாதப்பா அப்படின்னு சொன்னால் பயங்கர டென்ஷன் ஆகிடுவாங்க. யாரை பார்த்து வேலை செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்க? என்னடா கேட்டால் வேலை செய்யக்கூடாதுங்கிற. நான் வேலை செய்யாமல் உன்கிட்ட சம்பளம் வாங்குவேனா? முடியாது, வேலை செஞ்சு தான் வாங்குவேன் அப்படிம்பா. நமக்கு வேறு அதில் அந்த ஆஃபீஸ்லேயே வேலையே செய்யாமல் ரெண்டு மூணு பேர் இருப்பான். காலையில் வருவான், ஆறு மணிக்கு ஹாய் போயிட்டு வரேன்ட்டு போயிடுவான். இந்த ஆள் பன்னெண்டு மணிக்கு தான் போவான். ஏன்னா அவனுக்கு வேலை செய்கிறது தான் அவனுக்கு மனசுக்குள்ளே முழுக்க வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த சந்திரன் சனி சேர்க்கை இருக்கிறவங்க, அதுக்கு பேர் புணர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேறு வேறு இடத்துல வேறு வேறு மாதிரி வேலை செய்யும். ஆனால் இவங்களுக்கு வேலை மட்டும்தான் குறிக்கோள்.
இந்த ஒர்க் ஹோலிக்கா இருப்பாங்கல்ல, அவங்களோட ஜாதகமும் அப்ப கிட்ட கிட்ட இப்படிதான் இருக்குமா?
இதே மாதிரி தான் இருக்கும்.
சந்திரன் சனி எந்த கட்டத்துல சேர்ந்து இருந்தா இந்த மாதிரி ரொம்ப ரொம்பவே ஓவரா இருப்பாங்க?
பத்தில் இருந்ததுன்னா ரொம்ப ஓவராக இருப்பாங்க. பத்துங்கிறது தொழில் பாவகம் இல்லையா? பத்தில் சந்திரன் சனி சேர்க்கை இருந்ததுன்னா எல்லா வேலையும் தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. இதே இவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா ஒரு வேலை ஒரு பிஸ்னஸ் மட்டும் இவங்க பண்ண மாட்டாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பிஸ்னஸில் கால் வச்சவங்களா இருப்பாங்க. ஒரு வேலைக்கும் இன்னொரு வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது. நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க? நான் டெக்ஸ்டைல்ஸ் வச்சுருக்கேன் அப்படிம்பாங்க. இந்த கார்மெண்ட்ஸு, இந்த மாதிரி துணிக்கடை, இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அது சரி ஓகே. ஆனால் நான் ரெண்டாயிரத்தி மூணில் ஹோட்டல் வச்சுருந்தேன் அப்படிம்பாங்க. சரி சார், அப்பா ஹோட்டல் வச்சுருந்தீங்களா அப்படின்னா, ஆமாம், ஹோட்டலுக்கு முன்னாடி நான் ஒரு பைக் மெக்கானிக்காக இருந்தேன் அப்படிம்பாங்க. பைக் மெக்கானிக்கு, ஹோட்டலு, கார்மெண்ட் மூணுக்குமே சம்பந்தமே இல்லை அப்படிம்பாங்க. பல துறைகளில் கால் வைக்கக்கூடியவர்கள் இந்த சந்திரன் சனி சேர்க்கை இருக்கிறவங்க. சனி வக்கரமாக இருந்தாலும் இதே மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு துறைகளில் மட்டும் இல்லை, பல துறைகளில் கால் வச்சுருப்பாங்க. அது அவங்க ஜெயிப்பாங்களா இல்லை தோப்பாங்களா அப்படிங்கிறது அவங்களுடைய தசாபுத்திக்கு சம்பந்தமானது. அதுக்குள்ளே நம்ம பார்க்குறதுக்கு ஒருத்தரோட ஜாதகம் நமக்கு தேவை. ஜெயிப்பாங்க, தோப்பாங்க. ஒருவேளை தசாபுத்தி நல்லா இருந்து குரு திசை வருது ஒருத்தருக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. குரு வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்குது, நல்ல நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி இருக்கவங்க எந்தெந்த துறைகளில் கால் வச்சாலும் பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தமே இருக்காது. அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறாரு, இங்கே மட்டும் கிடையாது, இந்த மலேசியா, சிங்கப்பூர் இங்கெல்லாம் கூட போய் பிஸ்னஸ்லாம் பண்ணுறாரு. கம்பெனிக்கு பேர் வைப்பாங்க தெரியுமா? பேர் வைக்கிறதுக்குன்னே ஒரு பெரிய போராட்டமெல்லாம் இருக்கும். இதுக்கு வந்து இந்த எண்கணித முறைப்படி என் மனைவி ஜாதகத்துக்கு கரெக்டாக இருக்குமா, என் பையன் ஜாதகம் கரெக்டாக இருக்குமா, எனக்கு இந்த பேர் வச்சா கரெக்டாக இருக்குமாலாம் பார்த்து இதுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணி இதுக்கு பல லட்சம் செலவு பண்ணிலாம் பேர் வைப்பாங்க. ஆனால் அவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அசால்ட்டாக பேர் வைப்பார். ஆமாம், இதுக்கு என்ன பேர் வச்சுருக்க அப்படின்னா வித்தியாசமான ஒரு பேர் சொல்லுவார். நான் இதுக்கு வந்து ஒரு கட்டப்பான்னு வச்சுருக்கேன்ப்பா, கட்டப்பா பிரியாணின்னு வச்சுருக்கேன் அப்படிம்பாரு. அவர் பார்த்தாக்கா அது பயங்கரமாக ஓடும். அவர் பேர் வைக்க ஒன்றுமே செஞ்சுருக்க மாட்டார், சும்மா போட வைப்பார், போடுவார், பயங்கரமாக ஓடும், லட்சக்கணக்கில் ஓடும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு பிஸ்னஸையும் ரொம்ப ஹாபியாக பண்ணுவார் நல்லா. ஏன்னா அவருடைய தசாபுத்தி நல்லா இருந்திருக்கும். அதனால அவருக்கு அவர் கால் வைக்கிற துறைகள் எல்லாம் ஒரு பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு ஆளாக இருந்திருப்பார். ஸோ எப்பயுமே வேலை வேலைன்னு ஒருத்தர் ஒரு அலுவலகத்தில் இருக்கிறாரு, பல வேலைகளில் தலையிடுறாரு, தலையிட்டு இருக்கவனெல்லாம் டார்ச்சர் பண்ணுறாரு, வேலை செய்யாதவனு திட்டுவான்ல, பாருடா அவனை பாரு என்னென்ன வேலை செய்கிறான் பாரு, கூட்டுறதுல ஆரம்பிக்கிறான் காலையில், கடைசியில் ஆஃபீஸ் பூட்டுறதுல தான் முடிக்கிறான் அப்படிம்பான். அந்த மாதிரி ஆள் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா ஒன்று சனி வக்கரமாக இருக்கணும், இல்லை சந்திரன் சனி சேர்க்கை இருக்கணும். ஆஃபீஸ் வந்து கூட்டுறதுல ஆரம்பித்து கடைசியாக பூட்டுற வரைக்கும் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இருந்து எல்லாரையும் டார்ச்சர் பண்ணி பல பேரை கெட்ட பேர் ஆக்கி முதலாளிக்கிட்ட வந்து அது பார்த்தீங்கன்னா முதலாளிக்கிட்டையாவது நல்ல பேர் இருக்குமானா அதுவும் இருக்காது. இவன் ஒருத்தன்ப்பா இந்த வேலையை பார்ப்பான் அந்த வேலையை பார்ப்பான், கூட்டுறது யாருப்பா அவனா, அவன் கூட்டுறது அப்படி தான் பண்ணுவான், ஆனால் ஒரு வேலையும் ஒழுங்காக செய்ய மாட்டான், சரி போகட்டும் அப்படின்னு பார்த்தா கடைசி அந்த ஆஃபீஸில் ஒரு கெயினுமே இல்லாமல் போயிடுவார். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸில் ஒரு முதலாளி எப்படி வேலை வாங்குவார், ஒரு வேலைக்காரர் எப்படியெல்லாம் வேலை செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த பகுதியில் நம்ம பார்த்தோம். இது மாதிரி ஜோதிடத்தில் பல இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்குது. ஜோதிடம்ங்கிறது ரொம்ப சீரியஸான விஷயம் மட்டும் கிடையாது, கெட்டதை சொல்கிற விஷயம் மட்டும் இல்லை, நல்லதும் பலவிதமான சுவாரஸ்யமான தகவல்களை சொல்கிறதும் ஜோதிடம்தான். அதை வந்து நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இதுக்கப்புறம் நான் என்ன நேயர்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, என்ன மாதிரியான நண்பர்கள் நமக்கு அமைவாங்க? ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுற ஃப்ரெண்டு கிடைக்குமா, இல்லை ரொம்ப ஜாலியாக சிரித்து பேசுகிற ஃப்ரெண்டு கிடைக்குமா, இல்லை ரொம்ப கோவமாக எப்போ பாரு என் ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப கோவமாக தான்ப்பா இருப்பானுங்க, இவனை கேட்டாலும் அவன் அப்படி தான் பேசுகிறான், அவனை கேட்டாலும் இவன் இப்படி தான் பேசுகிறான், சும்மா நேற்று கேட்டப்பா இந்த வடிவேலு சொல்லுவார், அவன்கிட்ட போய் ரெண்டு ரூபா தான்டா கேட்டேன், அவன் என்ன கோவத்தில் இருந்தானோ தெரியல, கத்தியை விரலில் விட்டு ஆட்டிட்டான் அப்படின்ற மாதிரி பேசுவான். அந்த மாதிரி பேசுகிற நண்பர்கள் கிடைக்குமா, இல்லை ஜாலியாக இருக்க நண்பர்கள் கிடைக்குமா, இல்லை நம்மளை பேசி பேசி நம்ம பாக்கெட்டில் இருக்கிற காசை பூரா பிடிங்கிட்டு போகிற நண்பர்கள் கிடைக்குமா அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
நிச்சயமா சார். அதாவது நம்ம இன்னைக்கு பேசின ச- விஷயங்கள் எல்லாமே வந்து பலருக்கும் பலரோட அலுவலகத்துல அவருடைய முதலாளிகளோட கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நிச்சயமா அதை அவங்க வந்து கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுவாங்க. உங்களுடைய நேரத்துக்கு நேர்காணலுக்கு ரொம்பவே நன்றி sir.
Thank you.
Hola! Vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only. G T Holidays.